தலைமை ஏற்கவா தம்பி தலைமை ஏற்கவா அப்படின்னு அண்ணா கூறினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் எப்படி அண்ணா வந்து தம்பிகளை பார்த்து தம்பி தலைமை ஏற்கவா என்று அண்ணா தன்னுடைய தம்பிகளுக்கும் இளைஞர்களுக்கும் கூறினாரோ அதே போல இந்த மதுரை மண்ணில் இந்த பாண்டிய நாட்டில் தமிழத்தின் குரலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் விஜயாக முதலமைச்சராக உறுதி எடுக்கக்கூடிய எங்களுடைய தலைவர் அவர்களே பொதுச் செயலாளர் அவர்களே என்னுடைய வணக்கத்தை கூறி அதாவது நேத்திலிருந்து ஒரு அரசியல் ஒரு அரசியல் கருத்துறை தமிழகத்தில் எல்லா மீடியாலையும் உருவானது மக்கள் மனதில் உருவானது கொள்கை தலைவரா ஐந்து தலைவர்களை உறுதிப்படுத்தி கட்சியை வழிநடத்தக்கூடிய இந்த நேரத்தில் எதற்கு மாநாடுடைய முகப்புரையில் அறிஞர் அண்ணாவையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் ஏன் மாநாடு முகப்புறையில தலைவர் விஜய் அவர்கள் கொண்டு வந்தாருங்கிற ஒரு பெரிய விவாதம் உருவானது அந்த விவாதத்தின் பதிலை நாங்கள் கூறுகிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா உருவாக்கிய சமூக நீதிக்கான அரசு எல்லோருக்கும் சமமான அரசு திராவிடம் என்றால் எல்லோருக்கும் சமமான எல்லா சாதியும் எல்லா மதமும் தமிழ்நாட்டில் சமத்துவத்தை நோக்கிய ஒரு அரசியலையும் இளைஞர்களுக்கான அரசியலையும் ஊழலற்ற ஒரு அரசியலையும் சிறுபான்மைகளுக்கான ஒரு அரசியலையும் எல்லா மதங்களுக்கும் எல்லா சாதிகளுக்கும் ஒரு அரசியலை உருவாக்கினார் அதுதான் திராவிடம் அந்த திராவிடத்தை வழிவந்து கலைஞர் கருணாநிதி அவர்களும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் தேர்தலை எதிர்கொண்டார்கள் எம்ஜிஆர் அவர்கள் கலைஞர் கருணாநிதியுடன் தேர்தல் அரசியலை தன்னுடைய முழு தியாகத்தையும் உருவாக்கி மிகப்பெரிய வெற்றியை அடைந்தார்கள் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற பிறகு அண்ணா உருவாக்கிய கொள்கையிலிருந்து சமூக நீதியிலிருந்து ஊழலற்ற ஆட்சியிலிருந்து தன்னுடைய குடும்பத்திற்கான கட்சியாக கலைஞர் அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்கள் மாற்றிய பொழுது அன்றைக்கு குரல் கொடுத்தார் ஆயிரத்தி எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை உருவாக்கினார் அந்த கட்சியை உருவாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் மிகப்பெரிய அரசியல் வெற்றியை பெற்றார் ஆக அண்ணா அவர்களுடைய குறிக்கோளை கலைஞர் கருணாநிதி அவர்கள் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் தன்னுடைய ஊழலுக்காகவும் திமுக கட்சியை மாற்றிய பொழுது புரட்சி புரட்சி தலைவர் உருவானார் இன்றைய காலகட்டம் என்ன இன்றைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற திரு மு க ஸ்டாலின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய ஒரு பாடத்தை வந்து கத்துக்கிட்டாரு என்ன பாடம் திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் தன்னுடைய தன்னை சுத்தி இருக்கக்கூடிய பத்து குடும்பத்துக்கும் சேர்த்து ஒரு மிகப்பெரிய ஊழல் சாம்ராஜ்யம் உருவாக்கினார் ஆனா இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த பத்து குடும்பத்தை ஒழிச்சு தன்னுடைய ரெண்டு குடும்பம் தன்னுடைய மருமகன் தன்னுடைய மகன் என்கின்ற ஒரு குடும்பமாக ஊழலை உருவாக்கி இன்னைக்கு ஒரு அரசியலை உருவாக்கி சமூக நிதியை மறந்து அதாவது தமிழகத்தில் முதல் முதல்ல முதல் ஒரு முதல்லமெண்ட் கொண்டு வந்தாங்க ஜஸ்டிஸ்க்காக இன்னைக்கு சாதிவாதி கணக்கெடுப்பு நடத்த மாட்டாரு ஏன்னா அதுதான் பிஜேபியோடைய ஒரு உறவு அதுக்கப்புறம் இன்னைக்கு ஊழல் மட்டுமே இருக்கக்கூடிய திரு முதல்வர் அவர்கள் சமூக நீதியை மறந்தாரு சாதி அரசியலை உருவாக்குனாரு ஊழலை உருவாக்குனாரு இன்னைக்கு மதுரை மண்ணில் இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தி இருக்கிறாரு இந்த மாநாட்டிற்கு எத்தனை தடைகளை உருவாக்கினார் தெரியுமா அத்தனை தடைகளும் உருவ உடைச்சு இங்க நின்று இருக்க கூட்டம் தான் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய கூட்டம் இந்த மதுரை மண்ணில் சொல்லிரு இந்த மதுரை மண்ணுடைய பிடி டி பழனி பள்ளிகள் தியாகராஜன் சொன்னார் இந்த ஆட்சிக்கு வந்தவன்னு மருமகனும் மகனும் மிகப்பெரிய ஊழலை செஞ்சுட்டாங்கப்பா அப்படி சொன்ன உண்மைக்காக இன்னைக்கு அமைச்சரவையில் இருந்து ஓரம் கட்டப்பட்டாரு

அண்ணா அவர்களுடைய குறிக்கோள் அப்ப விலகும் யார் அண்ணாவுடைய கொள்கைகளை இன்றைக்கு கடைபிடிக்க முடியும் நிர்வாகத்தில் கொண்டு வர முடியும் ஒரே தலைவர் எங்களுடைய தலைவர் கொள்கை ஒன்றுதான் அறிஞர் அண்ணாவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் ஏழ்மையும் சமத்துவத்தையும் ஏழ்மையை ஒழிக்கணும் சமத்துவத்தை உருவாக்கணும் கட்சி ஆரம்பிச்சாங்க அதுக்கப்புறம் இன்னைக்கு அதிமுக என்ன நிலைமையில இருக்கு அண்ணா அவர்களுடைய குறிக்கோள் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டாரு ஆனா புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய கொள்கை அதை வழிநடத்திய அம்மா அவர்களுடைய கொள்கையிலிருந்து தடமாறி இன்னைக்கு பிஜேபியோட உறவு வச்சுக்கிட்டு தமிழகத்தில் பிஜேபி இன்னைக்கு பின்புற வாசல் வழியாக அதிகாரத்தை அடைகிறதுக்கு அதிமுகவுடைய இன்றைய தலைமை எல்லா முயற்சிகளும் செஞ்சிட்டு இருக்கு அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் உறுதியாக கூறுகிறோம் அண்ணாவுடைய கொள்கைகளையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய கொள்கைகளையும் உள்வாங்கி அதை அரசியல் வெற்றியாக மாற்றி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய இளைஞர் புரட்சியை உருவாக்கி தலைவர் முதல்வராக உருவாக்கி அந்த கொள்கையை நிறைவேற்றக்கூடிய வலிமை எங்களுடைய தலைவர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கு மட்டும்தான் இருக்கிறது இதற்கு தான் எங்களுடைய பதில் இன்றைக்கு பிஜேபி எந்த அளவிற்கு பின்புற வாசல் வழியாக இல்ல முன்புற வாசல் வழியாக நேற்று கருப்பு சட்டம் முப்பது நாளில் குற்றச்சாட்டு கருப்பு சட்டத்தை மாநில எதிராக பிஜேபி தன்னுடைய கொள்கைகளை கொண்டிருக்கிறது அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா அவர்கள் கூறியது போல தலைவர் அவர்களே தம்பிங்களை அலையுங்கள் தம்பி தலைமை ஏற்கவா மன்னராட்சியை ஒழிக்க தம்பி தலைமை ஏற்கவா மதுரை மண்ணில் மதுரை மண்ணிலிருந்து புறப்படுவோம் மதுரையை எப்படி பாண்டிய மன்னர்கள் மக்களுக்கான ஒரு அரசை உருவாக்கினாரோ அப்படி ஒரு அண்ணா அவர்களை கூறியதை போல ஏழைகளுக்கான அரசாக ஒரு நேர்மையான அரசாக உருவாக்க எங்கள் தலைவரை நாங்கள் அழைக்கிறோம் தம்பி வா தலைமை ஏற்கவா நன்றி வணக்கம்